இப்ப இந்த மூணிலிருந்து விடுதலை செய்யத்தான் இயேசுவானவர் பூமிக்கு வந்திருந்தார். ஆமென். வந்த அன்னைக்கு, அவர் பிறந்த அன்னைக்கு, லூக்காவின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் தேவ தூதர்கள் மேய்ப்பர்களுக்கு இப்படி சொன்னாங்க. வாசிங்க. லுக், பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்திற்கும். கவனிக்கிறீங்களா? சாபம் பாவம் கதை இல்லை. உங்க வாழ்க்கையில அந்த கரையாலாம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. கரப்பாம்பூச்சி மாதிரி ஒளிஞ்சிருக்கும். அது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி இருக்கும். நீ பாட்டுக்கு அந்நிய பாஷை பேசிட்டு இருப்பீங்க, அது ஒரு பக்கமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது உங்களை மேற்கொன்றும். ஆனால் வசனத்தை வச்சு தினந்தோறும் அதை தூய்மைப்படுத்திக்கிங்க. தூசு தட்டி விட்டுக்குங்க, அதை அடிக்கிற பார்த்து. இன்னைக்கு நம்ம சபையில் இது மூணு இல்லாதவங்களா நம்ம கூடி இருக்கிறதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்றேன். அப்ப இது மூணு கன்ஃபார்மா கர்த்தரே சொல்லிட்டார். அது மூணுமே ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு, மீட்கப்பட்டவங்களுக்கு மறுபடியும் அது செகண்ட் கம்மிங், மறுபடியும் இரண்டாம் விசை மோதுது. இயேசுவை பிசாசு சோதனை எல்லாம் முடிந்த பின்பு லூக்கால சில காலம் அவரை விட்டு விலகி போனான். ஏசப்பா 3.5 வருஷம் ஊழியம் பார்த்தாங்க. அவன் போனவன் ஒரேடியா போகல, திருப்பி திருப்பி வந்துட்டு இருந்தான். உங்களுடைய வாழ்க்கையில இந்த மூன்றும் போயிருக்கும், முற்றிலும் உங்களை விட்டு நீங்கி போயிருக்கும். ஆனா மறுபடியும் அது போராடும். ஜாக்கிரதையா இருக்கணும். ஞானஸ்தானம் வாங்கிட்டேன், எதுவும் சொல்ல தேவையில்லை, ஏதோ கிறிஸ்தவன் சொல்ற அடையாளத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இது மூணையும் கண்டுபிடிச்சு விரட்டி விட்டுருங்க. ஆமென். வாசிக்கலாம். அது முடிஞ்சிருச்சு. சாபம் பாவம் ரட்சிக்கப்பட்டவங்களுக்கும் வரும்ன்றத சொல்லியாச்சு. அடுத்தது சொல்லுங்க. அடுத்தது தூதன் சொன்னா இயேசு பிறந்திருக்கிறார். இயேசு இவர் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே 700 ஆண்டுகளுக்கு முன்னால ஏசாயா தீர்க்கதரிசி 9வது அதிகாரம் ஏசாயாவின் புஸ்தகம் 6வது வசனத்துல அந்த பிறப்பை பத்தி இங்கே சொல்லப்படும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். பிறந்தவங்கெல்லாம் கரங்களை உயர்த்துங்க. பிறந்தீங்களா இல்லையா? இங்க செஞ்சாங்களா பட்டறையில்? நமக்கு ஒரு பாலகன். இது அசிஷுவல், எல்லாருடைய வாழ்க்கையில் நடக்கிறது தான். ஏசாயா பிறந்தான், ஆபிரகாம் பிறந்தான், ஈசாக்கு பிறந்தான், யாக்கோபு பிறந்தான், நான் பிறந்தேன், நீங்கள் பிறந்தீர்கள். அடுத்த வேர்டு சொல்லுது,
நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
இந்த குமாரன் கொடுக்கப்பட்டார். குமாரன் பிறந்தார். அவர் நம் சாபங்களை நீக்குவதற்காய், நம்முடைய பாவங்களை போக்குவதற்காய், நித்திய ஜீவனை அருள்வதற்காய் பிதாவாகிய தேவனால் நம்மேல் அன்பு கூர்ந்து நமக்காய் கொடுக்கப்பட்டார். சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை நமக்காய் கொடுத்தார். சாபம் வருன்றீங்க என் மேல் வாழ்க்கையில கொடுக்கப்பட்டார், பிறந்தார், பிதா அவரை வளர்த்து எனக்காய் கொடுத்தார். சோ சாபம் என் வீட்டு வாசற் படியில் வந்து நிற்பதற்கு தகுதியற்றது. பாவம் என் வாழ்க்கையில என் முடியை அசைக்க தகுதியற்றது. நரகம் ஒரு நாளும் என்னை தொடாது. காரணம், பிறந்த அவர் எனக்காய் கொடுக்கப்பட்டார். கொடுக்கப்பட்டவர் சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தார். சிலுவையில் எல்லா ரத்தத்தையும் கொடுத்தார். சிலுவையில் நமக்காய் ஜீவனை கொடுத்தார். பிறந்தவர் கொடுக்கப்பட்டார். கொடுக்கப்பட்டவர் எல்லாவற்றையும் கொடுத்தார். நம்மை சாபத்திலிருந்து மீட்பதற்காய், பாவத்திலிருந்து மீட்பதற்காய், மரணத்திலிருந்து மீட்பதற்காய். நமக்கு சாபமும் இல்லை, பாவமும் இல்லை, மரணமும் இல்லை. இயேசு நமக்காய் கொடுக்கப்பட்டார். கரங்களை தட்டி. அப்ப மூணு வருன்றீங்களா? இப்படி மீட்கப்பட்ட நீங்க ஏன் விழணும்? இப்படி மீட்கப்பட்ட நீங்க ஏன் மறுபடியும் பாவத்துக்குள்ள போகணும்? கண்டுபிடிக்க வேணாமா மெட்டல் டிடெக்டரை வச்சு? இதை கையில் எடுத்தான் போதகன் இல்ல, இந்த பிரசங்கம் பண்றவெல்லாம் போதகன் இல்ல. இதனாலே தன்னுடைய வாயை, அறிவை, மனத்தை, உணர்ச்சிகளை, உணர்வுகளை ஒவ்வொரு நாளும் சரி செய்து கொள்கிறவன் மாத்திரமே கர்த்தரால் நியமிக்கப்பட்ட வாயாகிய போதும். நீங்கள் அப்படிதான்.
சபை அழிச்சாட்டியம் பண்ணுது, ஊழியர்கள் அழிச்சாட்டியம் பண்றாங்க. அவங்கள குறை சொல்ல நம்மளை தேவன் எனக்கு ஜீவனை தரல. இன்று இரவு எனக்கு மரணம் வருமையானாலும் இறுதி சத்தியமாய் இருக்குமேயானாலும் சரியானதை சரியான ஆவியின் நிதானத்தோடு போதிக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன். அப்ப சாபம், பாபம், மரணம், இதிலிருந்து மீட்கத்தான் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர் இயேசு. இதுதான் லூக்கால சொன்னாங்க. அப்ப சாபம், பாபமும் மரணமும் நம்ம தொட முடியுமா? சொல்லுங்களேன், தொட முடியுமா? தொட முடியாது. எச்சரிக்கையா இருக்கணும். அது உங்களை ஏமாத்தும், வஞ்சிக்கும். பாவத்தின் வஞ்சனையினாலே உங்கள் இருதயம் கடினப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். யாருக்கு எழுதப்பட்டது? சிலை வழிபாடு செய்யறவங்களுக்கா? விபச்சார நோக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கா? ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு. பாவத்தின் வஞ்சனையினால் உங்கள் இருதயம் கடினப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். துரோகம் செய்யாதபடிக்கு உங்கள் ஆவிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். எச்சரிக்கை இதுதான். ஆமென் சொல்லுங்க. நம்ம முடிக்க போறோம். குமாரன் நமக்கு, குமாரன் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். ஜீவனை கொடுத்தார், ஆவியை கொடுத்தார். நம்ம மூணு திருது மீட்கத்தான். அவரை வச்சுக்கிட்டு பிதா வஞ்சனையா பண்ணாரு, அனுப்பிட்டார், எனக்காக கொடுத்தார். அப்புறம் எப்படி என் மேல சாபம் இருக்கும்? நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு என்னை நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளும்படிய எனக்காய் என்னை கேட்காமலேயே, என் வீட்டுக்கு வந்து என்கிட்ட பர்மிஷன் கேட்காமலேயே, செப்பரத்துல கூட எனக்கு பர்மிஷன் கேட்காம, நானும் எங்க அம்மாவும் என் மூதாதையும் பிறக்காததுக்கு முன்னாலேயே என்னுடைய சாபங்களை தன்மேல் சுமந்து கொண்ட என்னை எஜமான் இருக்கையிலே சாபம் என்னை என்ன செய்யும்? என்னை கேட்டா சிலுவையில பாவத்தை குடுடா சுமக்கிறன்னு சொன்னாரு. நான் பிறவாது இருக்கிற போது இவன் பிறந்த பிறகும் அதை கிரியை செய்யக்கூடாது என்று அவைகளை நொறுக்கினவர் என் எஜமானாகிய இயேசு. அவர் இருக்கையில் என் வீட்டுக்கு, என் வாசலுக்கு, என் சரீரத்துக்கு எப்படி பாவமும் சாபமும் வரும், மரணம் வரும்? ஒரு நாளும் வராது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்ற ஞானங்களின் பிறப்பிடம் என்னை மீட்பதற்காக எடுத்த முடிவு அது.
சர்வலோக ஞானி எடுத்த முடிவு, இவனை மீட்க இயேசுதான் சபிக்கப்பட வேண்டும். கடவுளே எனக்காய் சாபமான பொழுது எப்படி வாழ்க்கையில் சாபம், பாவம், மரணம் வரும்? வராது. ஆகிலும் எச்சரிக்கை இராவிட்டால், எச்சரிக்கையாய் பேசாவிட்டால், எச்சரிக்கையாய் வாழ்க்கை நடத்தாவிட்டால், எச்சரிக்கை அடுத்தடி எடுத்து வைக்க தவறினால் அவைகள் மறுபடியும் நம்மை ஆட்கொள்வது சர்வ நிச்சயம். தெரியாது.